அனைவருக்கும் வணக்கம். தீபம் சேனலுக்கு எனது நமஸ்காரங்கள். இன்றைய தலைப்பு சிவ வடிவம் பதினொன்று இடபாரூடமூர்த்தியை பற்றி காணலாம். இடபம் என்றால் காளை. காளையுடன் இருக்கும் சிவனின் உருவத் திருமேனி இடபாரூடர் என்று வழங்கப்படுகிறது. ஏரமர் கடவுள், விடையேறிய விமலர், விடையேறுவர், ரிஷபவாகனன், பெற்றம் மோர்ந்தவர் என்று வேறு பெயர்களும் உள்ளது. திரிபுர அசுரர்களின் தொல்லை நாளுக்கு நாள் பெருகிக்கொண்டே இருந்தது. இனி பொறுக்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று நந்தி தேவரின் அனுமதியுடன் சிவபெருமானை தரிசித்தனர். சிவனும் போரிற்கு வேண்டிய ஆயுதங்களை தயார் நிலையில் வைக்கும்படி ஆணையிட்டார். ஆயுதங்கள் தயாரானதும் சிவபெருமானும் உமாதேவியும் தர்ம தேவதையாகிய வெண்ணிற ரிஷப வாகனத்தில் கைலாய மலையை விட்டு இறங்கி வந்தனர். தே இதனை கண்ட அனைவரும் சிவதுதி சொல்லத் துவங்கினர். பின்னர் தேவர்களால் செய்யப்பட்ட தேரினை கண்ட சிவபெருமான் ரிஷப வாகனத்தை விட்டு இறங்கி மேருமலையை வில்லாக கொண்டு தேர் ஏறியவுடன் தேரின் அச்சு முறிந்தது. இதனை கண்ணுற்று விஷ்ணு சிவன்பால் கொண்ட அன்பினால் இடப உருவமாகி சிவனை தாங்கினார். இதனால் விஷ்ணுவிற்கு தன்னை தவிர வேறு ஒருவருக்கும் சிவனை தாங்கும் சக்தியில்லை என்ற தலைக்கணம் ஏற்பட்டது. இதனை அறிந்த சிவபெருமான் விஷ்ணுவிற்கு பாடம் புகட்ட எண்ணி தன் கணத்தை அதிகப்படுத்தினார். இதனை தாங்காத ரிஷப வாகனமாகிய விஷ்ணு இரு செவி, இரு கண்கள், மூக்கு போன்றவை பிதுங்கியும் இரத்தம் வடிந்தும் செயலிழந்து தரையில் வீழ்ந்தார். இதனால் தேவர்கள் பயத்துடன் சிவதுதிகளை சொல்லி அவரை சாந்தப்படுத்தினார். விஷ்ணுவும் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டார். விஷ்ணுவின் தலைகணம் அழிந்தது. மனம் மகிழ்ந்த சிவபெருமான் பூமியில் இறங்கினார். விஷ்ணுவிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க சி விஷ்ணுவும் சிவபெருமானின் வாம பாகத்தில் இருந்து அவரை தாங்கும் சக்தியை தனக்கு கொடுக்க வேண்டும் என வேண்டினார். அதனை நிறைவேற்றிய சிவபெருமான் விஷ்ணுவின் விருப்பப்படி அரியாகிய இடத்தை வாகனமாக கொண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். எனவே சிவபெருமானுக்கு இடபாரூடமூர்த்தி என்ற பெயர் உண்டானது. விராதனூர், மதுரை, திருலோக்கி, திருவிடைமருதூர் அருகில் திருத்துறையூர், பண்ருட்டி, குடுமியான்மலை, புதுக்கோட்டை, சங்கரன் கோவில், சங்கர நாராயணர் கோவில், விசயமங்கை, கோவிந்தபுத்தூர் சுதை வடிவில் உள்ளது. திருக்கோலக்கா, நாகப்பட்டினம் சுதை வடிவில் உள்ளது. திருப்பழுவூர், கீழை பழுவூர், அரியலூர் சுதை வடிவில் உள்ளது. திருவான்மியூர் சுதை வடிவில் உள்ளது. திருவேற்காடு சுதை வடிவில் உள்ளது. பெரும்பாலான சிவன் கோயில்களில் இந்த வடிவம் கற்சிற்பமாகவே காணப்படுகிறது. இதன் அடுத்த பதிவு சிவவடிவம் பனிரெண்டு இடபாந்திக மூர்த்தியை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.